கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போதே எங்க என்ன அறியாமலே எனக்கு ஒரு சிரிப்பு, அதாவது கேடி ஃபேன்ஸ் வந்துட்டு எங்கே இருந்தாலும் வந்துருங்க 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமியும் தீபாவும் வந்துட்டு சாரீ செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சாரியை வந்துட்டு பார்த்தது அத்தை எனக்கு இது ரொம்ப தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்காக சொல்லக்கூடாதுமா அப்படின்றாங்க. அத்தை உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த சாரெல்லாம் எடுத்து கொடுப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு ஓ நீங்கள் ரெண்டு பேரும் அத்தை மருமகளா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படின்றாங்க. சொந்த பொண்ணுக்கு மாதிரி சாரீ செலக்ட் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. தீபா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான், இவங்க எனக்கு அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அபிராமி அதை கேட்டு வந்துட்டு ரொம்ப அப்படியே நெகிழ்ச்சி ஆயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்திக்கும் செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வந்துட்டு நல்ல ஷர்ட்டு ட்ரெஸ்லாம் வந்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்துட்டு பில் போட்டு கிளம்புறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் தான் வந்துட்டு தடாப்புடான்னு ஏற்பாடெலாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. மீனாட்சி மைதிலி வந்துட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம் இந்த எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சொல்கிறாங்க. இப்போயே கல்யாண கலை வந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தீபா வந்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தாடி அத்தா உங்ககிட்ட சிக்குனா அவ்வளோதான், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த சீனில் தீபாவும் கார்த்தியும் வந்துட்டு ஒன்றா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், உங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், என்னோட சாரியை பாருங்கள், எனக்கு வந்துட்டு எல்லாமே அத்தை செலெக்ஷன் தான். முன்னாடி தான் நம்ம கல்யாணத்தை அத்தையால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே அத்தை செலெக்ஷன் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். இது கூட அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருக்குல்ல, எனக்காக பார்த்து பார்த்து பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு சந்தோஷம் தான், அதுவும் அம்மாவும் அதில் சந்தோஷப்படுறாங்கன்னா எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்லிடுறாங்க. அந்த சாரியை பார்த்ததுமே அழகாக இருக்குது, அது உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களுக்கு ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. சரி இதை போய் நான் வந்துட்டு எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேக் மாதிரி இருக்குது, அதை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. பார்த்தா திடீர்னு வந்துட்டு அங்கே பள்ளி இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்ததுமே தீபா ஐயோ பள்ளி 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 என்னங்க பள்ளிங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அப்படியே லபக்குன்னு ஹக் பண்ணிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு என்னது பள்ளியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அவ்வளோவா வந்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியல, ஒரு பிக்சர் மாதிரி வந்துட்டு தெரியுது. தீபா வந்துட்டு அதை பள்ளின்னு நினச்சி கார்த்தியை ஹக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நினைக்கல, தீபாவும் நினைக்கல. தீபா வந்துட்டு வேணும்னே தான் ஹக் பண்ணியிருக்காங்க. கார்த்தி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அந்த பள்ளி இருக்குன்னு சொன்னாங்களே அந்த இடத்தையே பார்த்துட்டு ம் அப்படின்றாங்க. அப்போ ரெண்டு பேத்துக்கு இடையில அப்படியே காதல் பிஜிஎம்ல ஓடுது, டான் டா அப்படின்னு. ஐயோ இதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குயா, இந்த மாதிரி சீனுக்கு தானே நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்துட்டு தீபா ஒரு தக்கம் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு சைடு வந்துட்டு கார்த்திக்கு ரம்யா கூட சீன் போய்கிட்டு இருக்கோம். அதாவது அபிராமி கார்த்தி, அபிராமி தீபா இந்த மாதிரியே தான் சீன் வந்துச்சு. இப்போ வந்துட்டு ரெண்டு பேரையும் வந்துட்டு தனியாக வந்துட்டு ஹாப்பியாக பேசுகிறது இந்த மாதிரிலாம் ரொமான்டிக் சீன் பார்க்கும்போது உண்மையாகவே வந்துட்டு நல்லா இருக்குது. என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு புது வந்துட்டு வைப் கிடைச்ச மாதிரி இருக்குது. ஒரே சண்டை சச்சரவு, டெய்லி ஒரு இளவு பாய போட்ட அழுவுன்னு இல்லாமல் புதுசாக இருக்குல்ல இப்படி இருக்கிறது. இந்த சீன்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே என்ன அறியாமலே எனக்கு வந்துட்டு சிரிப்பு வந்துச்சு. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அட என்ன வந்திருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறது கண்டிப்பாக ஸ்மைல் வந்திருக்கும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் தான் கார்த்தியோட தீவிர ரசிகர்களாக இருக்கீங்களே. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. அடுத்து வந்துட்டு என்ன மாதிரி கதைக்களம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு தீபா கார்த்தியோட ஃபங்க்ஷன் நாளைக்கு நடக்காது, ஸ்டாப் ஆகிடும். அதுக்கடுத்து தான் தீபாவோட அம்மா அப்பா வந்துட்டு சீரியஸாக இதில் இறங்குவாங்க. ஒருவேளை ஜோசியர் சொன்னது உண்மைதான் போல், கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காருல நடக்காது, ஆனால் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நாளைக்கு சொல்கிறேன் வாங்க அப்படின்ற மாதிரி. என்னையா அப்படி திகிலாக ஊட்டுறீங்க, காஞ்சனால வந்துட்டு பேய் இருக்குது, 4 சடங்கு செய்யணும், அதை செஞ்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விடுவார்ல, அந்த மாதிரியே வந்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு கொஞ்சம் ஹாப்பியான மூமெண்ட்டு அப்படியே வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிருக்கலாம்னு தோணுது. அதை விட்டுட்டு தாலியே எனக்கு கழுத்தில் ஏறாது அப்படின்ற மாதிரி ஒரே இந்த மாதிரி சென்டிமெண்டல் சீனாக வைக்கும்போது கொஞ்சம் வந்துட்டு மறுபடியும் இரிட்டேட்டிங்காக போகுதே அப்படின்ற மாதிரி இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.